பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா கான லி முஃமினின் ஐ யக்துல முஃமினன் இல்லா ஹதஆ வமன் கதல முஃமினன் ஹதஅன் ஃபதஹரீரு ரகபத்தின் முஃமினத்தின் வதியத்துன் முஸல்லமா இலா அஹ்லிஹி இல்லா ஐ யஸத்தகு ஃபஇன் கான மின் கௌமின் அதுவில் லக்கும் வஹுவ முஃமினுன் ஃபதஹரீரு ரகபத்தின் முஃமினத்தின் வயின் கான மின் கௌமின் பைனக்கும் வ பைனகும் மீசாக்குன் ஃபதியத்துன் முசல்லமா இலா அஹ்லிஹி வ தஹரீரு ரகபத்தின் முஃமினத்தின் ஃபமல்லம் யஜித் ஃபசியாமு ஷஹரைனி முத்ததாபிஐனி தௌபத்தம் மினல்லாஹ் வ கானல்லாஹு அலீமன் ஹக்கீமா. இப்ப பொதுவாக கொலை செய்வதே நன்மையான காரியமா பாவமான காரியமா?
பாவம்.
பாவம்னு யார் சொன்னா?
இது போர் நேரத்துல
பெரும்பாவம் அப்படி சொல்லணும். பெரும்பாவம்,
போர் அது வேற,
பெரும்பாவம் விளங்குதா? இது போர் சமயம் இல்லம்மா. பாருங்க, வமாக்கான லி மூமினின், எந்த ஒரு மூமினுக்கும் எந்த விதமான தகுதியும் கிடையாது, அதிகாரம் கிடையாது.
நார்மலா போர்
என்ன அதிகாரம்? ஐ யகுத்துல முஃமினன், ஒரு இறை நம்பிக்கையாளனை கொலை செய்கின்ற அதிகாரம் எந்த மூமினுக்கும் கிடையாது.
ம்
அப்ப எந்த ஒரு மூமினும் எந்த ஒரு மூமினும் என்ன செய்யக்கூடாமா?
கொலை செய்யக்கூடாது.
கொலை செய் யாரையும் கொலை செய்வது கூடாது.
மோமின் மட்டும் இல்ல,
ஆஹ் மற்றவர்களையும் என்ன செய்யக்கூடாது?
கொலை செய்யக்கூடாது.
கொலை செய்வது கூடாது. இல்லா ஹத்தஅன், தவறுதலாகவே தவிர. தவறுதலாகவே தவிர என்ன அர்த்தம்?
அது தெரியாம
ஒரு ஆளை நம்ம ஓங்கி அடிக்கிறோம், கொலை செய்யற நோக்கம் இல்லை.
இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம்
ஆஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி குத்துனாங்கல்ல, இப்ப நம்ம ஒரு ஆளை ஓங்கி அடிக்கிறோம், கீழே விழுந்துருந்தாரு, உயிர் போயிருது.
ஆமா, அதுல செத்து போனா
இது நம்முடைய நோக்கம் என்ன இல்லை, அவனை கொலை செய்வது நோக்கம் அல்ல.
கொலை செய்யறது நோக்கம்
தூரத்துல ஒரு மான் நிக்குது, அந்த மானை நோக்கி ஒரு அம்பை விடுதான். அப்ப பார்க்க மான் ஓடிடுது, ஒருத்தன் வந்து நின்றுதான், அவன் மேல போய் என்ன செஞ்சிருது? அம்பு பாஞ்சிருது.
விழுந்துருது.
இப்ப அவன் மௌத்தா போயிருந்தான்.
ம்
இதெல்லாம் ஹத்த, தவறுதலாக ஏற்படக்கூடிய கொலைகள். விளங்குதா? சரி, இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, வமன் கத்தல மூமினன் ஹத்தஅன், தவறுதலாக மூமினை ஒருவன் கொலை செய்து விட்டால் அப்போது ஃபதஹரீரு ரகபத்தின் மூமினத்தின், ஒரு மூமினான, ஏமா மூமினானன்னு சொல்லல அல்லாஹ், மூமினத்தானன்னு சொல்றான். அப்போ ஒரு இஸ்லாமிய மூமினத்தான பெண் அடிமையை என்ன செய்யணும் அவர்கள்?
தெரியுமா?
ரகபத்தின் மூமினத்தின், ரகபத்தின் மூமினத்தின், அதான் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமையை அவன் உரிமை விட வேண்டும். இன்னும் தியத்துன், தியத் அப்படின்னா பரிகாரம், இழப்பீடு. முசல்லமத்துன், அதை ஒப்படைக்க வேண்டும். இலா அகலிகி, அவருடைய குடும்பத்தாருக்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த பரிகாரத்தை, இழப்பீடை ஒப்படைக்க வேண்டும். அப்ப ரெண்டு, ஒரு மூமினை தவறாக கொலை செய்தால் ஒரு மூமினை உரிமையும் விடணும். ரெண்டாவது, கொல்லப்பட்ட அந்த மூமினுடைய குடும்பத்தாருக்கு இழப்பீடும் என்ன செய்யணும்?
கொடுக்க வேண்டும்.
வழங்க வேண்டும். இழப்பீடு எவ்வளவுமா கொடுக்கணும்?
உஸ்தாத் தியத்து தானே உஸ்தாத் இது?
இழப்பீடு எவ்வளவுமா கொடுக்கணும்? நூறு ஒட்டகம் கொடுக்கணும்.
ஆ, நூறு ஒட்டகம்.
எத்தனை ஒட்டகம்? நூறு ஒட்டகம். ஒரு ஒட்டகம் எவ்வளவு இருக்குமா? ஒரு லட்சம் ரூபா இருக்கும். அந்த இழப்பீடு எவ்வளவு அப்படின்னா, ஒரு மூமினுடைய உயிருக்கு விலை மதிப்பே கிடையாது.
ஆமா ஆமா,
அப்படிதானம்மா? ஒரு மூமியினுடைய உயிருண்டு இல்லம்மா, யாருடைய உயிருக்கு என்ன கிடையாது, அதுக்கு வந்து ஈடே கிடையாது.
பொதுவாவே அதுக்கு
இருந்தாலும் இவன் வந்து தெரியாம கொலை செஞ்சதுனால நூறு ஒட்டகம் என்ன செய்யணும்? கொடுக்கணும். நூறு ஒட்டகம் இல்லையா, இருநூறு மாடுகள் கொடுக்கணும்.
இருநூறு மாடா,
இருநூறு மாடு. நூறு ஒட்டகம் கிடைக்காத நேரத்துல எத்தனை?
இருநூறு மாடு.
இருநூறு மாடு. இருநூறு மாடு இல்லைன்னு வச்சுக்கிருவோம், இரண்டாயிரம் ஆடுகள் கொடுக்கணும். ரெண்டாயிரம் ஆடு, ரெண்டாயிரம் ஆடு இழப்பீடாக கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக ஹதீஸுகளை வருது. நசாயில வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸ்.
ஆனா அந்த இடத்துல ஏழை
அப்ப வமாக்கானலி மூமினின் ஐயகுத்துல மூமினன் இல்லா ஹதா, ஒரு இறை நம்பிக்கையாளர் ஒரு இறை நம்பிக்கையாளரை தவறுதலாகவே தவிர கொலை செய்வது கூடாது. ஒமன் கத்தல மூமினன் ஹதான், ஒரு இறை நம்பிக்கையாளரை ஒரு இறை நம்பிக்கையாளர் தவறுதலாக கொலை செய்து விட்டால் ஃபத்தஹரீரு ரகபத்தின் மூமினா, ஒரு இறை நம்பிக்கையாளரான அடிமையை அவர் என்ன செய்ய வேண்டும்? உரிமை விட வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும். இன்னும் வதியத்துன், இழப்பீடு வழங்க வேண்டும். முசல்லமத்துன், அதை ஒப்படைக்க வேண்டும். இலா அகலிகி, கொல்லப்பட்டவருடைய குடும்பத்தாருக்கு என்ன செய்யணும்? ஒப்படைக்க வேண்டும். மகன் இருப்பான், அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடணும். சரி, இப்ப கொல்லப்பட்டவரின் குடும்பத்தார்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரே இறந்துட்டாரு, என்னத்தை போட்டு இழப்பீடு எங்களுக்கு, நாங்க என்ன செய்ய போறோம், நீங்களே அதை வச்சுக்கோங்க அப்படின்னு நமக்கு தர்மமா விட்டு தந்தாங்கன்னு வச்சுக்கிருவோம். அப்ப நாம இதை என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். அதான் இல்லா ஐ யஸத்தகு, அவர்கள் தர்மமாக அதை விட்டு விட்டு விட்டாலேயே தவிர,
ம், ம்.
அதை நீங்களே வச்சுக்குங்க, எங்களுக்கு இழப்பீடுகளை என்ன செய்ய வேண்டாம், தர வேண்டாம் அப்படின்னு அவங்க விட்டு கொடுத்தால் அதை நாம என்ன செஞ்சுக்கலாம், வைத்துக் கொள்ளலாம்.
அப்படின்னு சொன்னா மட்டும் வேண்டாம் வேண்டாம், நம்ம பேசாம.
சரி, இப்போ கொலை செய்யப்பட்டவர் எப்படி இருக்கிறாரே? ஃபஇன்கான மின் கௌமின் அதுவின் லக்கும், உங்களுக்கு விரோதியாக இருப்பார்களே அந்த சமுதாயத்தில் உள்ளவராக இருந்தால், கொல்லப்பட்டவர் யாருமா?
ம், ம். நமக்கு விரோதியான வேற ஒரு
நம்ம நம்ம சமுதாயம் கிடையாது, வேறு ஒரு சமுதாயத்தில் உள்ளவர்.
ஆ
அந்த வேறு ஒரு சமுதாயம் நமக்கு எதிராளிகள், விளங்குதா?
ஆ
எதிராளிகளின் சமுதாயத்தில் உள்ளவராக இருந்து ஆனா கொல்லப்பட்டவர் மூமினா இருக்கிறார்.
ம், ம், ம்.
அது எப்படிமா இருக்க முடியும்? ஏமா கொல்லப்பட்டவர் மூமினா இருக்கிறாரு, ஆனா நம்ம சமுதாயத்துல கட்டுப்பட்டவர் அல்ல, நமக்கு எதிரான ஒரு சமுதாயத்துல கட்டுப்பட்டவரா இருக்கிறார்.
ஆ
அது எப்படிமா இருக்க முடியும்? அதாவதுமா நமக்கு எதிரான சமுதாயம் தான் அது, ஆனா இவர் மட்டும் தான் முஸ்லீமா இருக்கிறாரு.
ஓ, அப்படி.
விளங்குதா?
ம்.
இப்ப இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல மாற்று சமுதாயத்துல இருப்பாங்க, ஒருத்த மட்டும் என்ன செய்வாரு, முஸ்லீமா இருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா. இவங்க மட்டும் முஸ்லீமா மாதிரி இருப்பாங்க.
அவரு அவங்களோட தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு.
ம்.
ஆனா இவருக்கு தனி கொள்கை, அவங்களுக்கு என்னது தனி கொள்கை.
தனி
அந்த மாதிரி நமக்கு எதிரான சமுதாயத்தில் உள்ள ஒரு மூமின் கொலை செய்யப்பட்டால் அவர் மூமின் தான், ஆனா அவங்க அவர் சார்ந்திருக்கின்ற சமுதாயம் மூமின்களுக்கு எதிரானவர்கள். இப்ப என்ன சட்டம் அப்படின்னா, தஹரீரு ரகபத்தின் மூமினா, ஒரு மூமினான அடிமையை உரிமை விட வேண்டும். இங்க வந்து என்ன கிடையாதுமா, தியத்து கிடையாது. நூறு ஒட்டகம் அல்லது இருநூறு மாடு அல்லது ரெண்டாயிரம் மாடுன்னு சொன்னோம்லமா, அது இங்க கிடையாது.
ரெண்டாயிரம் ஆடு. ஆமா.
அவர் முழுக்க முழுக்க மூமினாக இருந்து மூமினுடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தால்தான் அவர் சார்பாக ஒரு அடிமையை உரிமை விடணும், தியத்து நாம என்ன செய்யணும், கொடுக்கணும். இந்த ரெண்டாவது கூட்டம் என்னது, அவர் மூமின் தான், ஆனா நம்ம சமுதாயத்துல இல்ல, நமக்கு எதிரான சமுதாயம் குடும்பத்துல உள்ளவரா இருக்கிறார்.
ம்.
அவர் கொல்லப்பட்டால், தவறுதலாக கொல்லப்பட்டால் அவருக்கு நாம என்ன செய்யணும், ஒரு மூமினான அடிமையை உரிமை விட்டால் போதும். அடுத்து மூணாவது பாருங்க, வயின்கான மின் கௌமின் பைனக்கும் பைனகும் மீசாக்குல், உங்களுக்கும் கொலை செய்யப்பட்டவருக்கும் மத்தியிலே மீசாக்குன் உடன்படிக்கை இருந்தால்.
ம்.
உடன்படிக்கைன்னா என்னதுமா, நாங்க சண்டைக்கு வர மாட்டோம், நீங்களும் வரக்கூடாது, விளங்குதா?
ஒப்பந்தம் மாதிரி. நீங்களும் வரணும், அக்ரிமெண்ட் மாதிரி.
அந்த மாதிரி மீசாக்கு இருந்தால், மீசாக்கு செய்யப்பட்ட ஒரு சமுதாயத்தில் ஒருவரை தவறுதலாக கொலை செய்தால் அப்போது ஃபதியத்துன் முசல்லமத்துன் இலா அகலிகி வ தஹ்ரீரு ரகபத்தின் மூமினா. மேல சொன்னோம்னா முதல்ல மூமினான ஒரு மூமின் கொலை செய்யப்பட்டான்னு சொன்னோம்லமா, அதே தான் இங்கேயும் வருது.
ஆமா.
ஃபதியத்துன் முசல்லமத்துன் இலா அஹ்லிஹி, அந்த இழப்பீடை அவரின் குடும்பத்தாருக்கு ஒப்படைக்க வேண்டும். இன்னும் வத்தஹரீரு ரகபத்தின் மூமினத்தின், ரெண்டும் ஒண்ணுதான். நம்ம முதல்ல பாருங்கம்மா, முதல்ல வந்து அதே தானம்மா இருக்குது. ஒரு மூமினான அடிமை உரிமை விடணும், இன்னும் தியத்தும் கொடுக்கணும் வந்துச்சலம்மா. இங்கேயும் அதே தான் வருது. ஆனா இங்க என்ன வேற ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, இவருக்கு வந்து அடிமையை உரிமை விட முடியல, அதே நேரத்துல தியத்தும் கொடுக்க முடியல அப்படின்னா ரெண்டு மாசம் தொடர்ந்து அவர் என்ன செய்யணும், கொலை செஞ்சவர் நோன்பு வைக்கணும். பாருங்க, ஃபமல்லம் யஜித், இதற்கு யார் சக்தி பெறவில்லையோ, இதை யார் பெற்றுக்கொள்ளவில்லையோ, எதை அடிமையை உரிமை விடுவதற்கும் தியத்தை கொடுப்பதற்கும், ஏமா முழுக்க முழுக்க மூமினை கொலை செஞ்சா அந்த ரெண்டையும் கொடுத்தே ஆகணும். அவங்க சதக்காவா விட்டு கொடுத்தாதான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா கட்டாயமா என்ன செய்யணும், கொடுத்தே தான் ஆகணும். ஆனா இங்க என்னது கொடுக்கணும், கொடுக்க முடியல அப்படின்னா ஃபமல்லம் யஜித், யார் அதை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் ஃபசியாமு ஷஹ்ரைனி முத்தத்தாபி ஐனி, ரெண்டு மாசம் தொடர்ந்து, ஒரு நாள் கூட இடையில என்ன செய்யக்கூடாது.
ரெண்டு மாசம் விடக்கூடாது.
ஒரு பெருநாள் வந்துடுச்சு அப்படின்னா விட்டுக்கலாம். பெருநாள் வைப்பது என்றைக்கு ஹராமோ அந்த மாதிரி நாள் வந்தா என்ன செஞ்சுக்கலாமா, நோம்பு விட்டுக்கலாம். முத்தத்தாபி ஐன் அப்படின்னா தொடர்ந்துன்னு அர்த்தம். தௌபத்தம் மினல்லா, இதுதான் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பாக இருக்கும். வகான அல்லாஹு அலீமன் ஹக்கீமா, அல்லாஹு யாவற்றையும் அறிந்தவன், ஞானமிக்கவனாக இருக்கிறார். ஒமை யகுத்துல் முஃமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாவுஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா வகலிபல்லாஹு அலைஹி வலஅனஹு வஅஅத்த லஹு அஸாபன் அஸீமா. ஒரு மூமினை ஒருவன் வேண்டும் என்று கொலை செய்தால், முத்தஅம்மிதுன் அப்படின்னா வேண்டுமென்றே செய்தான் அப்படின்னு அர்த்தம். வேண்டுமென்றே ஒரு காரியத்தை செய்தல். இவன் தெரியாம செஞ்சானா வேணுக்குண்டு செஞ்சானாங்கிறது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒமை யகுத்துல், இந்த மண்ணு வந்து ஷருத்து, அதான் யகுத்துல் அப்படின்னு வருது. ஒமை யகுத்துல் முஃமினன், ஒரு இறை நம்பிக்கையாளனை ஒருவன் கொலை செய்தால், முத்தஅம்மிதன், தஅம்மத யதஅம்மது தஅம்மத யதஅம்மிது தஅம்முதன் ஃபஹுவ முத்தஅம்மிதுன். தஅம்மதன வேண்டுமென்றே செய்தான் அர்த்தம்.
வேண்டுமென்றே கொலை செய்தால் ஃபஜஸாவுஹு, ஜஸானா இங்க தண்டனைன்னு அர்த்தம். ஜஸாவுன் அப்படின்னா தண்டனை, கூலி. ஃபஜஸாவுஹு அப்போது அவனுடைய கூலியாகிறது ஜஹன்னம், நரகம்தான். ஒரு மூமின் கொலை செய்தாலும் கூட அவன் பாவ மன்னிப்பு கேட்காம இறந்துட்டான் அப்படின்னா ஜஹன்னம ஹாலிதன் ஃபீஹா. அல்லாஹ் என்ன சொல்றாமா? நிரந்தரமாக. ஹாலிதுன் அப்படின்னா நிரந்தரமானவன். சரி, அப்ப ஹாலிதன் ஃபீஹா ஜஸாவுஹு ஜஹன்னமு, அவருடைய கூலியாகிறது நரகமாக இருக்கும். நரகத்துல கொஞ்ச நாள்லாம் கிடையாது, ஹாலிதன் ஃபீஹா. அதோடு மட்டும் இல்லாம கலீபல்லாஹு அலைஹி, ஏன்னா அடுத்தவருடைய உயிரை வாங்குறது அல்லாஹ்வுக்கு தான் அந்த பொறுப்பு. நம்ம பொறுப்புல போய் இவன் கை வைக்கிறானே அப்படின்னு அவன் மேல அல்லாஹ் என்ன செய்வான்? கோபப்படுவான். கலீபல்லாஹு அலைஹி, அவன் மீது அல்லாஹு கோபப்படுவான். வலஅனஹு, அவனை அல்லாஹு சபிப்பான். வ அஅத்தலஹு, அவனுக்கு அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அஅத்தனா தயார் செய்தான் அர்த்தம். அதாபன் அதீமா, கடுமையான வேதனை, வேதனையை அவனுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறார். யா ஐயுகல்லதீன ஆமனு இதா வரபுத்தும் ஃபீ சபீலில்லாஹி ஃபதபையனு வலா தகூலு லிமன் அல்கா இலைக்குமுஸ் ஸலாம லஸ்த மூமினா தபுதகூன அரலல் ஹயாத்தி துன்யா ஃபஇந்தல்லாஹி மகானிமு கசீரா கதாலிக குன்தும் மின் கபுலு ஃபமன்னல்லாஹு அலைக்கும் ஃபதபையனு இன்னல்லாஹ கான பிமா தஅமலூன ஹபீரா. யா ஐயுகல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, இதா லரபுத்தும், நீங்கள் அடித்தால் அர்த்தம் வச்சிடக்கூடாதுங்க. இங்க லரபவுக்கு சென்றான் அர்த்தம், சென்றான். அப்ப இதா லரபுத்தும் நான் அர்த்தம் நீங்கள் சென்றால். லரப என்பதற்கு உதாரணம் கூறினான் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அடித்தான் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இங்க வந்து சென்றான் அர்த்தம் இருக்கு. இறை நம்பிக்கை கொண்டோர்களே, இதா லரபுத்தும் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வின் பாதையில் போருக்காக நீங்கள் சென்றால் ஃபதபையனு, தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். தபையன அப்படின்னா தெளிவுபடுத்தினான். அதுல இருந்து அம்ரஹாலிர் தபையன் தபையனா தபையனு. இது அம்ரஹாலிர்மா? இது மாதியும் இதே மாதிரிதான் இருக்கும். தபையன தபையனா தபையனுன்னு தான் வரும். அவருடைய தக்தீரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தபையனும் வேற, அம்ரஹாலிருடைய தபையனும் வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இது வந்து தபையன் தத்தபையன் அப்படின்னு இருக்கும். ஒரு தாவை போய்கிட்டு அடுத்த தாவுக்கு ஹரக்கத்து இருக்கிறதுனால வசலுடைய அம்சாலாம் கொண்டு வராம நம்ம என்ன செய்யறோம், அப்படியே படிச்சிருக்கோம். தபையன் தபையனா தபையனு, நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அப்படின்னா என்னமா அர்த்தம்? எதிரிகளை தாக்குறதுக்கு முன்னால அவர் உண்மையிலேயே எதிரியா அல்லது முஸ்லீமா நீங்க என்ன செய்யணும், தெளிவுபடுத்திக்கணும். ஒரு முஸ்லீமை போய் எதிரி நினைச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, அடிச்சிடக்கூடாது, வெட்டிடக்கூடாது. சரி, ஏத்தாப்புல வர்றவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா நம்மளுக்கு எப்படி தெரியும்? அவர் நம்ம வெட்ட போறோம், உடனே அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாரு, இவரை நாம என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். ஏன்? ஒருத்தர் சலாம் சொல்றாருன்னா அவர் யாராத்தான் இருப்பாரு, முஸ்லீமா தான் இருப்பாரு.
முஸ்லீமா தான் இருப்பார்.
இவன் வந்து மௌத்துக்கு பயந்து சலாம் சொல்றான், இவனை போட்டு தள்ளு அப்படின்னு போடலாமா?
ஒரு
அப்படி ஒரு சாபி போட போய் தான் இந்த ஆயத்தை இறங்குது.
ஓ
ஒரு சாபி என்ன செய்வாங்கன்னா, ஒரு போர்க்களத்துல ஒரு ஆளை
ஆனா சொல்ல முடியாதுல உஸ்தாத், திடீர்னு
அப்ப பத்தபையனு, நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். வலா தகூலு, நீங்கள் சொல்ல வேண்டாம், லிமன் ஒருவனுக்கு, அல்கா அவன் கூறினான், அல்கானா அங்க போட்டான்னு அர்த்தம் அல்ல, கூறினான், இலைக்கும் உங்களுக்கு, அஸ்ஸலாம, எதை கூறினான்?
கூறினான். சலாமி
ஆஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டான். இப்படி கூறியவன் ஒருவன் கூறினால் அவனை பார்த்து லஸ்த மூமினன், நீ யார் அல்ல, மூமின் அல்ல என்று நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், கூற வேண்டாம்.
மௌமின் அல்ல கூற வேண்டாம்.
வலா தகூலு, நீங்கள் கூற வேண்டாம், லஸ்த மூமினன், நீ மூமின் அல்ல என்று கூற வேண்டாம். யாரை பார்த்து? லிமன் அல்கா இலைக்கும் சலாம்.
சலாம் உங்கள் மீது சலாம்.
தபுத்தகூன, நீங்கள் பறிப்பதற்காக, இபுத்தகான பறித்தான், அசல்ல இபுத்தகான தேடினான் அர்த்தம். தேடினான் பறித்தான் எல்லாமே ஒண்ணுதாமா. பழத்தை தேடி சென்றான், பழத்தை பறிப்பதற்காக சென்றான், ரெண்டும் ஒண்ணுதானே.
இல்ல
தேடி போறது எதுக்காண்டி தான் போறான்? பழத்தை பறிக்க தானம்மா.
காணாம போனது
அப்போ லஸ்த மூமினன், மூமின் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், மூமின் இல்லை என்று சொல்லாதீர்கள். தபுத்தகூன, இவனை வந்து நம்ம கொலை செஞ்சாதான் அவன் விட்டு சென்ற பொருள்களை எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், பறித்து கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி மூமின் இல்லை என்று செய்யாதீங்க, சொல்லாதீங்க. தபுத்தகூன அரலல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையின் பொருட்களை, அரல்னா பொருள், பொருளை பறிப்பதற்காக நீங்கள் நீ மூமின் இல்லை என்று சொல்லி அவனை கொலை செய்து விட வேண்டாம். ஏன் அப்படின்னா ஃபஇந்தல்லாஹி மகானிமு கசீரா, அல்லாஹ்விடத்திலே ஏராளமான செல்வங்கள் இருக்கிறது. மகானிம் அப்படின்னா செல்வங்கள், கசீரத் அப்படின்னா ஏராளமான, அதிகமான. கதாலிக்க இவ்வாறே, குன்தும் நீங்கள் ஆகிவிட்டீர்கள், மின் கபுலு இதற்கு முன்னால். அப்ப இதற்கு முன்னால் எத்தனை பேர் சலான் சொன்னவங்களை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, கொன்றிருக்கீங்க. இனிமே நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒருத்தன் சலான் சொல்லிட்டானா மூமின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டியதான், விலகி சென்ற வேண்டியதான். ஃபமன்னல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிந்தான். மன்ன அப்படிங்கிறது மாதியான பேர், மன்ன அப்படின்னா அருள் புரிந்தான். ஃபமன்னல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது உபகாரம் செய்தான், பேருபகாரம் செய்தான், அருள் புரிந்தான்.
அருள்.
ரெண்டும் வச்சுக்கலாம், பேருபகாரம் அருள் எல்லாமே ஒண்ணுதான். எனவே ஃபத்தபையனு, இனிமேல் நீங்கள் எதிரிகளா முஸ்லிம்களா என்று தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இன்னல்லாக கான பிமா தஅமலூன கபீரா, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், நன்கு அறிந்தவனாக இருக்கிறான்.